வாங்க வாங்க சார், வாங்க.
அலே வணக்கண்ணே, வணக்கண்ணே.
வாங்க வாங்க.
அலே, நல்ல சத்தான மீன் வேணும்.
ஆ, சத்தான மீனா?
ஆமாங்க.
அப்ப இந்த மீன் வாங்கிக்கினே.
என்னண்ணே விட்டீங்க?
அதான் விட்ட மீன்.
விட்ட மீனா?
ஆமா,
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ.
இப்படி தொட்டீங்கன்னா தொட்ட மீன்.
ஓ,
தொட்ட மீன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
ஆத்தாடி, என்ன சுடுது?
அதானே சுட்ட மீன்.
சுட்ட மீனா?
எல்லா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
மீன் இருக்குண்ணே.
அப்புறம் ஏன் இவ்வளவு ஐஸை போட்டு மறைச்சு வச்சிருக்கீங்க?
அது ஏத்த கடையிலும் தெரியாம சுட்ட மீன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எல்லா மீனுமே மீன் இருக்குண்ணே. இதுல விட்டமின் இ எல்லாம் இருக்கு. அந்த மீன்ல ஈ இருந்துச்சுன்னா விட்டமின் இ.
உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
எந்த இந்த பிஸ்ல ஏன் செல்ல வச்சிருக்கீங்க?
அது செல்பிஷ்னே. இருக்காங்க இல்ல அவங்களுக்கு. நீங்க ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கீங்களேன்.
என்னடா நடக்குது இங்க?
அந்த பிஸ் வேணாம்னே.
எல்லாம் எல்லாமே பாருங்கண்ணே, பாருங்க.
இது என்னண்ணே?
நான் எல்லாம் நிறைய வெரைட்டி.
என்ன இது என்னண்ணே இது புதுசா இருக்கு?
என்ன அதிர்ச்சி ஆகாதீங்க, அதிர்ச்சியா.
இந்த மீனுக்கு மட்டும் செயின், மோதிரம், காப்பு.
அண்ணே, இது சாதாரண மீன் கிடையாது, ஜமீனு.
ஜமீனா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.